அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. Title பார்த்ததும் நினச்சிருப்பீங்க, ஆமாங்க, ஸ்ரீலங்கன் ஸ்டைல் மஞ்சள் சோறும் நம்ம ஊர் ஸ்டைல் வறுத்து அரைச்சி சிக்கன் கிரேவியும் பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம். இஞ்சி பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயமும் கொஞ்சோண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட நீங்கள் நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெய் ஆட் பண்ணலை. இதுவே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னாலும் இன்னமும் சூப்பராக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ இது கூட நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஆட் பண்ணுற பொருள்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வதக்கிட்டு இது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் பார்த்திங்கன்னா ரம்ப இலை ஆட் பண்ணுவாங்க. அவங்களோட எல்லா குக்கிங்லேயுமே வந்து ரம்ப இலை வந்து ஆட் பண்ணுவாங்க. இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உப்பு வந்து பார்த்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து Manjasoru இல்லைங்களா, அதனால மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்க்கணும். ஸோ அதுக்காக நான் வந்து ரெண்டு கப் தேங்காய் பால், ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த சாதத்தை வந்து தம் வந்து விட போகிறோம். ஸோ அதனால் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம தம் விட்டுட்டு எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல் Manjasoru ரெடி ஆயிருச்சு. இது கூட நம்ம Chicken gravy வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, ஜீரகம், மிளகு, வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே ஒரு பேனில் வந்து வெறும் வாணலில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க, இல்லை அப்படின்னா தீஞ்சிரும். ஸோ இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம Chicken gravy பண்ணுறதுக்கு வானல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதும் கூடவே வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். இது ந இது கூட நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட கொத்தமல்லி புதினா வந்து ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த அரைச்ச இதுலேயே வந்து லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து சுத்தம் செஞ்சு வச்சுருக்க சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காமையே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அது அந்த கறி நம்ம சேர்த்த உடனே அதுலேருந்து தண்ணி வரும் இல்லைங்களா? ஸோ அதனால தண்ணி சேர்க்காதீங்க. ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. லாஸ்ட்டாக இது ரெடியானதும் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்ரீலங்கன் ஸ்டைல் மஞ்சள் சோறும் சிக்கன் கறியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.